gokulashtami ரொம்ப சிறப்பானதொரு நாள். அன்றைய தினத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் பார்க்க இருக்கோம். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் சனிக்கிழமை கோகுலாஷ்டமி வருகிறது. ரொம்ப அற்புதமான தினம். 16/8 அதிகாலை 1:41 மணிக்கு ஆரம்பிக்கின்ற அந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது இரவு 11 மணி 13 நிமிடங்கள் வரை நீடித்திருக்கிறது. கிருஷ்ண பகவானுடைய வருகையை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறது அப்படிங்கிறது இந்த கோகுலாஷ்டமி திதியில். அப்போ இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யணும்னா காலையிலையும் செய்யலாம், மாலையிலையும் செய்யலாம். ரொம்ப சிறப்பு எது அப்படின்னா ரெண்டு நேரமும் சொன்னாலும் காலையிலிருந்து மாலை வரையிலும் விரதமாக இருந்து மாலை நேரத்தில் கிருஷ்ண பகவானுக்குரிய பூஜைகளை செய்வதன் மூலமாக கண்டிப்பாக சிறப்பான பலன்களை நம்மால் பெற முடியும் அப்படின்னா மாற்று கருத்தே வேண்டாம். யார் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னா குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்கள் பெரும்பாலும் இந்த கோகுலாஷ்டமி திதியிலே கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டி விரதமிருந்து வழிபடுவார்கள். அதன் பலனாக அவர்களுக்கு குழந்தை பேறு கிட்டும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. அதே போல தனக்கு அநீதி இழைக்கப்படுகிறது, செய்கின்ற வேலையாகட்டும் குடும்பத்திலாகட்டும் இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல தான் நியாயமாக இருந்தாலும் தனக்கு துரோகம் இழைக்கப்படுகிறது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் இறைவனை நோக்கி வழிபாடு செய்யும் போது, விரதம் இருக்கும் போது உங்கள் மீது வருகின்ற அவப்பெயர்கள் நீங்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. அப்ப இதுக்கு மட்டும்தான் ஆனா சகலத்திற்கும் நமக்கு என்ன தேவைப்படுகின்றதோ அந்த தேவைக்காக கிருஷ்ண பரமாத்மாவை நோக்கி இருக்கக்கூடிய விரத நாட்கள்ல ரொம்ப முக்கியமானது அப்படின்னா அந்த கோகுலாஷ்டமி திதியை குறிப்பிட்டு சொல்லலாம், இந்த நாளை குறிப்பிட்டு சொல்லலாம். அப்ப தவற விட வேண்டாம். சரி, எப்படி பூஜை செய்வது அப்படின்னு பார்த்தோம்னா வீட்டில் கிருஷ்ணர் உடைய படம் இருக்கு அப்படின்னா போதும். அப்படி இல்லைன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சின்னதாக விக்கிரகம் வாங்கிட்டு வருவாங்க. அப்படி வாங்கிட்டு வந்து அதை நல்ல அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நல்லா சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு அலங்காரப்படுத்திக்கணும். ஒரு மேடை அமைத்து மணப்பலகை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி போட்டு அதன் மேல் வந்து அந்த படத்தையோ அல்லது விக்கிரகத்தையோ வைத்து நல்ல வாசனையான பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். பால் பொருட்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பால் சார்ந்த பொருட்களை வந்து நெய்வேத்தியமாக படைக்கணும் அப்படிங்கிறது நமக்கு வழி வழியாக சொல்லப்பட்டு வர்றது. என்னென்ன பாலே வைக்கலாம், இல்லை தயிர் வைக்கலாம், மோர் வைக்கலாம், வெண்ணெய். குறிப்பாக அந்த வெண்ணெய் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப முக்கியமான நெய்வேத்தியம். இறைவனுக்கு நெய்யால் செய்யப்பட்ட பதார்த்தங்களை அங்கு வைக்கலாம். அப்போ பதார்த்தங்கள் அப்படின்னா சீடை, முறுக்கு, இன்னும் சொல்லப்போனால் இனிப்பு வகைகள், நம்ம என்னெல்லாம் செய்ய முடியுமோ அந்த பதார்த்தங்களை எல்லாம் செய்து வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது உத்தமம். அந்த வழிபாட்டை செய்யறதுக்கு முன்னாடி வீட்டு வாசல்ல இருந்து நம்ம பூஜை செய்யக்கூடிய இடம் வரையிலும் பார்த்தீங்கன்னா கண்ணனுடைய திருப்பாதத்தை வரைந்து வைத்திருப்பார்கள். வீட்டிலே குழந்தைகள் இருக்கிறார்கள் அப்படின்னா, மழலை இருக்கிறார்கள் அப்படின்னா அந்த குழந்தையோட காலச்சை பதிப்பாங்க. அது என்னன்னா கிருஷ்ண பரமாத்மாவுடைய வருகையை குறிப்பதாக இருக்கும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. இவ்வாறு செய்து கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பாடல்களை பாடி அவரை மனதார சேவித்து நாம் செய்கின்ற அந்த பூஜை அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லா பலன்களையும் கொடுக்க வல்லது அப்படின்னு மறந்துடாதீங்க. இந்த பூமியில அதர்மம் தரைவிரித்து ஆடிய போது தர்மத்தை ஸ்தாபிப்பதற்காக வந்தவர் கிருஷ்ண பரமாத்மா. அதே போலதான் உங்க வாழ்க்கையில அதர்மம் தலை தூக்கி இருந்தாலும் அதை அகற்றி உங்கள் வாழ்க்கையிலே ஒரு தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக உங்கள் இல்லம் தேடி வருவார் அப்படின்னா இந்த கோகுலாஷ்டமி திதியில நீங்க செய்கின்ற ஒரு தூய்மையான வழிபாட்டின் காரணமாக அது நடக்கும் அப்படின்னா அதுல சந்தேகமே வேண்டாம். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.